அருமறையனை ஆணொடு பெண்ணனை அருமறையனை ஆணொடு பெண்ணனை அருமறையனை ஆணோடு பெண்ணனை அருமறையனை ஆணொடு பெண்ணனை கருவிடம் மிக உண்டயம் கண்டனை அருமறையனை ஆணோடு பெண்ணனை கருவிடம் மிக உண்டயம் கண்டனை புரிவெண்ணூலனை புரிவெண்ணூலனை புள்ளிருக்கு வேளூர் புரிவெண்ணூலனை புள்ளிருக்கு வேளூர் புள்ளிருக்கு வேளூர் புள்ளிருக்கு வேளூர் புரிவெண்ணூலனை புள்ளிருக்கு வேளூர் உருகி நைபவர் உள்ளம் குளிருமே. புரிவெண்ணூலனை புள்ளிருக்கு வேளூர் உருகி நைபவர் உள்ளம் குளிருமே உள்ளம் குளிருமே உள்ளம் குளிருமே.
நாயகர் புத்திரகாமேட்டீச பெருமான் திருவடிகள், அருள்மிகு அறம்பலநாடு கைலாயநாத பெருமான் திருவடிகள், திருவார் நால்வர் திருவடிகள், செந்தில்லை மண்டினுளாடி போற்றி.
ஆலய பணிகள் பல நடந்து வருது. இருந்தாலும் அந்த ஆலயத்தை தூய்மையாக செய்யறதுக்கு வச்சுக்கிறதுக்கு இப்போ வந்து பணி செய்யறதுக்கு ஆளுங்க கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நம்ம கணக்கெடுத்தோம், ஒரு நூறு கோயில் மேலே இருக்குது. அந்த நூறு கோயில்களை இங்கே வந்து சிறப்பாக பூஜை நடக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா மொத்தமே பத்து கோயில் தான். மிச்சம் தொண்ணூறு கோயிலுக்கு மேலே வந்து வழிபாடு குறைவாக இருக்குது.
ஐயா ஃபோன் மேலே ஃபோன் கோச்சிக்காத.
கிளம்பு, வேலைக்கு போ, அதுதான் மெயின்.
அதே மாதிரி உழவார பணிலாம் செய்யாமல் ரொம்ப சங்கடப்பட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த அடிப்படையில் தான் எல்லா ஆலயம் நம்ம ஆலயம் சுற்றி இருக்கிற எல்லா ஆலயங்களும் உழவார பணியும் திருப்பணியும் கும்பாபிஷேகமும் அதுக்கப்புறம் பூஜைகள் நடக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம மகாதேவ உழவார பணி மன்றம் ஆரம்பித்து சிறப்பாக இப்போ ஒரு பன்னெண்டு பதிமூணு ஆண்டுகள் ரன்னிங்கில் போயின்னு இருக்குது. இது வரைக்கும் நம்ம திருப்பணி சார்பாக நம்ம உழவார பணி சார்பாக இது வரைக்கும் ஒரு பத்து கோயிலுக்கு திருப்பணியும் கும்பாபிஷேகமும் செய்திருக்கிறோம். நீங்கள் இன்னும் நீங்கள் உங்களை மாதிரி அன்பருங்க எங்க கூட சேர்ந்தாக்கா இன்னும் சிறப்பான பணிகள்லாம் செய்யறதுக்கு நாங்கள் காத்துக்கிறோம். சிவதர்மம்ன்றது வந்து தர்மம், பொதுவாக தர்மம் வந்து எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய செயல் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சிவதர்மம்ன்றது வந்து கேட்டாக்கா நம்முடைய தலைமுறைக்கே செய்கிற செயல் புண்ணியம்.
இப்போ நீங்கள் செய்கிற புண்ணியம் உங்கள் இருபத்தோரு தலைமுறைக்கு புண்ணியம்னு திருவாசகம் சொல்லுது. நம்மளுக்கு ஒரு புண்ணியம் செய்தோம் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம சார்ந்த தலைமுறைக்கும் புண்ணியம் சேரணும், அதுதான் பிறவியுடைய பயன். இந்த புண்ணியங்களுடைய சேர்ற பயன் தான் சிவபெருமானுடைய அருள். சிவனே நம்மளுக்கு அருள் புரியுது நேராக வராருன்னு சொல்லிட்டு திருவாசகம்லாம் சொல்லுது. அதனால் இந்த இந்த உழவார பணியை செம்மையாக சிறப்பாக செய்யுங்க. எப்போல்லாம் தகவல் கிடைக்குதோ கூட வந்து செய்யுங்க. திருமுறை இதை இதோட சேர்த்து திருமுறை பார்த்தவங்களும் பயிற்சிலாம் எடுத்துங்க. பஞ்சபுராணம் படிங்க, சிவபுராணம் படிங்க, பஞ்சாட்சர மந்திரம் தினமும் சொல்லுங்கள். உங்களுக்கு தெ நீங்கள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு பகிர்ந்துங்க. ஓ இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது பேர் நம்ம சேர்ந்துருக்கோம்னா இதில் வந்து ஒரு பத்து பேர் தான் வந்து பஞ்சபுராணம் தெரியும், சிவபுராணம் தெரியும், பஞ்சாட்சரம் சொல்கிறவங்களா இருப்பாங்க. மற்றவங்க புதுசாக வருவாங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. புரியுதுங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பெரிய ஒரு நம்மக்கிட்ட ஒரு பெரிய மைனஸ் தானா, நம்ம கிட்ட இருக்க நல்ல விஷயத்த நம்மளுக்கு நம்மளுக்கு பின்னாடி ஜெனரேஷனுக்கு நம்ம கொண்டு போக மாட்டேன்றோம். அதனால நம்மகிட்ட இருக்க நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து வந்துடுறோம். அந்த பெரிய தப்பை நம்ம யாரும் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து எல்லாருமே நம்மளுடைய தலைமுறைக்கு, நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு முக்கியமான விஷயம் பஞ்சபுராணம், சிவபுராணம், பஞ்சாட்சர மந்திரம், இதை கண்டிப்பாக புகுத்திடுங்க. அதுதான் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்தாலும் அவங்கள பாதுகாப்பாக அது காத்துனே இருக்கும். இந்த விஷயத்த வந்து நீங்கள் பெண்களுக்கு சொன்னால் தான் அவங்க குடும்பத்தில் நீங்கள் உங்கள் பசங்களை நீங்கள் சொல்லுவீங்க. அவங்க விளையாட்டாக தான் எடுத்துக்குவாங்க. இருந்தாலும் எளிமையாக பண்ணுங்கள். இந்த மாதிரி உழவாரப்பெல்லாம் வந்து செய்யலாம்னு வரல, சும்மா கலந்துன்னு போக சொல்லுங்கள். அதனால் உத்ராட்ச சிறப்பு, தீவிர சிறப்பு, இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு உழவார பணியிலும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி கலந்தாய்வு பண்ணுவோம். இந்த மாதிரி மாலை நேரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைமத்தில் ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி உழவார பணியோட சிறப்பை ஒரு சின்னதாக ஒரே ஒரு விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உழவார நம்ம ஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், நம்ம எல்லாரும் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியுமா? அது வந்து ஞான சம்பந்தர் வந்து ஞானத்துடைய குழந்தை எல்லாருக்கும் தெரியும். இறைவனே அம்மையா அப்பையா வந்து ஞானத்தை அவருக்கு பாலா வழங்கி அவர் பெரிய தமிழ்நாட்டில் பெரிய விஷயங்கள் செய்திருக்காரு. ஆனால் திருநாவுக்கரசர் வந்து எண்பது வயசு கிட்ட தான் அவர் வந்து சைவத்துக்கு வராரு. வந்து இதில் நம்ம இறைவனுடைய அருள் கிடைக்குமான்ற ஒரு சந்தேகத்தில் தான் இருக்கார் அவர் வராரு.
அமனத்திலிருந்து சைவத்துக்கு வரார்.
ஆனால் அவர் எடுத்துக்கிற விஷயம் என்னன்னு, எண்பது வயசுல அவர் எடுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால் தொண்டு, வழிபாடு இல்லை, தொண்டு எடுக்கிறாரு. ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் போகிற தொண்டு தான். வழிபாடும் தொண்டும் செய்தாதான் இறைவனுடைய அருள் சீரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் உணர்த்துறாரு. அவருடைய வரலாறு உணர்த்துறாரு.
திருவீழிமிழலைன்ற ஊரில் வந்து ஒரு பஞ்சம் நடக்குது. அங்கே வந்து மத்தியான நேரத்தில் அன்னதானம் பண்ணுறாங்க மக்களுக்கு. அப்போது ஞான சம்பந்தர் ஒரு மடம் நடத்துகிறாரு, திருநாவுக்கரசர் ஒரு மடம் நடத்துகிறாரு. இந்த ரெண்டு மடத்துலேயும் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டால், இறைவன் வந்து பொற்காசு தராரு. அந்த ஊரில் வந்து அந்த இறைவனை பாடும்போது ஒரு பொற்காசு கொடுக்குறாரு. அந்த பொற்காசை ஞான சம்பந்தரும் எடுத்துன்னு போயிட்டு அந்த பொற்காசை இது பண்ணிட்டு அன்னதானம் பண்ணுறாரு. திருநாவுக்கரசரும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அந்த வர காசை அன்னதானம் பண்ணுறாரு. இதை ரெண்டு பேரும் நடத்துறாங்க. இதில் ஞான சம்பந்தருடைய பொற்காசு வந்து மாத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஞான சம்பந்தர் எல்லா குருநாதர்களும் பெரிய குருநாதர் அவர். அவர் அவருக்கு நம்ம சொல்ல முடியாத வார்த்தையில சொல்ல முடியாது, அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஞான சம்பந்தருடைய மாத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. திருநாவுக்கரசர் எண்பது வயசுல தான் வராரு, தொண்டு செய்கிறாரு. அவருக்கு மாத்து அதிகமாக அதிகமாக இருக்குது. இதுக்கு இதை வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம ஞான சம்பந்தருடைய காதில் போய் விழுது, நீங்கள் கொடுக்குற தங்கத்தில் கொஞ்சம் மாத்து கம்மியாக இருக்குன்னு பேசி வச்சுருக்காரு. இவருக்கு மன வருத்தமாகிடுச்சு. இறைவன் என்ன அப்படி பேதம் பார்க்குறாரு, நானும் அடியார் தான், அவரும் அடியார் தான். நானும் வந்து இறைப்பணிக்காக சொன்னால் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அவரும் இறைப்பணி சொன்னால் கேட்குறாரு. அதில் ஏன் இப்படி பேதம் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே வரணும். அது இறைவன் உணர்த்துறாரு, நீங்கள் வந்து வழிபாடை நூறு சதவீதம் வழிபாடை முன்னிறுத்தி செய்றீங்க, ஆனால் அவர் நூறு சதவீதம் தொண்டை முன்னிறுத்தி வழிபாடு செய்கிறாரு. அதனால் அவருக்கு நூறு சதவீதம்
சிவாய நமோ.
ஓம்
ஓம் நமச்சிவாய.
அதனால் வந்து வழிபாடு வந்து ஒரு சிறப்பாக இருந்தாலும் கூட அந்த வழிபாட்டுக்கு அடிப்படை வேர் தொண்டு தான். அதை மட்டும் எப்பவுமே மறக்காதீங்க. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பந்து செய்தார் உளரோ இளரோன்றார் அபிராமி அந்தாதியில. தொண்டு செய்தாதான் இறைவன்கிட்ட நெருங்க முடியும். நீங்கள் ஆயிரத்தெட்டு வழிபாடு பண்ணாலும் சரி, தொண்டு தான் முதலிடம். தொண்டு செய்யாத அவர்கிட்ட நெருங்கவே முடியாது. எவ்வளோ திருவாசகம் படித்தாலும் சரி, நீங்கள் எத்தனை பெரிய இது பண்ணாலும் சரி, தொண்டு செய்தாதான் இறைவன்கிட்ட நெருங்க முடியும். அதனால தான் தொண்டருக்கு அவர் ஆள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் செய்வது தொண்டு தான். சரிங்களா? இந்த சிற்றுரையை கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.